நம்மளை எப்படி டிசைன் பண்ணிட்டாங்க? பிரச்சனை அங்கதான். நம்மளை எப்படி டிசைன் பண்ணிட்டாங்கன்னா, நாம மன்னிச்சா பரலோகத்துல மன்னிப்பேங்கிறார். அநியாயம் இல்ல? அதான் கர்த்தர். ஏன்னா அவரை மாதிரி நம்மளை உண்டாக்கிட்டாரா? இப்ப பூமியிலே ஒருவருடைய பாவங்களை நீ மன்னித்தால் பரலோகத்துல நான் அவனை மன்னிப்பேன். அவன் செஞ்சது பாவம் தான், நீயே மன்னிக்கிற, நான் எப்படிப்பா மன்னிக்க முடியும்? ஏன்னா உனக்குள்ள ஆவியானவர் இருக்காரு. உன் ஆவியில உன் ஆவியானவர் பேசலையா? உன் ஆவியோடு கூட உன் ஆவியான உறவாடி சொல்லலையா? அவங்கள மன்னிச்சிருப்பாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நீ மன்னிக்காம இருக்கிற என்ன அர்த்தம்? ஆவியானவரும் உனக்கு உதவி செய்ய முடியாது, பரலோகமும் அவனுக்கு உதவி செய்ய முடியாது. நீங்க மன்னிக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு சைடோட போயிடும், கர்த்தருக்கும் அவனுக்கு மட்டும் உள்ள பிரச்சனையா போயிடும். நீங்கள் அவர்களை மன்னித்தால் கர்த்தர் அவர்களுக்கு மன்னிப்பார், உங்களுக்கும். அதை சொல்றாரு, ஊக்கமான அன்பு செலுத்துங்க, அன்பு திரளான பாவங்களை மூடும். அப்ப உங்கள் பாவங்களையும் கர்த்தர் எண்ணாதிருப்பார். ரைட்டுங்களா? இல்லைன்னா நீங்க இல்லைங்க நான் மன்னிக்க மாட்டேங்கன்னு சொன்னீங்கன்னா, உதாரணம் சொல்றேன், இல்ல அவங்க செய்த குற்ற செயல்களை நீங்க சொல்லி காட்டிக்கொண்டு அவனை குற்றவாளிகளாக தீர்த்து கொண்டு அவங்க மேல பழி சுமத்து கொண்டே நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்றேன். நீங்கள் கொடுத்த அதே அளவின்படி கர்த்தர் உங்களை அளப்பார். புரியும் நினைக்கிறேன் இல்லையா? நான் அவனை மன்னிக்க மாட்டேன் இந்த காரியத்துல, அந்த காரியத்தை நீங்களே செய்கிறபடியால், நீ யாரானாலும் சரி, நீ அவர்களை குற்றவாளி என்று தீர்த்து நீ அதையே செய்கிறபடியால் உனக்கு தண்டனை தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. அதாவது தண்டனை நமக்கு வர வேண்டியது இல்லை, ஆனா வரும். ஏன் வரும்? நான் மற்றவருடைய பாவ குற்றங்களை மன்னிக்க ரெடியா இல்லை, மற்றவர்கள் மேல ஊக்கமான அன்பு செலுத்த ரெடியா இல்லை. ஊக்கமான அன்பு செலுத்தினால் உண்மையாக பாவங்களை நினைச்சே பார்க்க மாட்டோம். செய்த குற்றங்கள், ஒரு குற்றத்தை கணக்கு பார்ப்போம், வாழ்நாள் முழு செய்த நன்மையை மறந்துடும். அது என்ன உணர்வுன்னா, நான் குற்றவாளியாகத்தான் ஒருத்தரை பார்த்தேன் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உங்க தலையில நீங்களே எதையும் தூக்கி போட்டுக்கிறீங்க, உங்க தலைமையிலேயே அந்த பாவத்தினுடைய செயல்களை வச்சுக்கிறீங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். எப்பயுமே எதை செய்தாலும் அது கர்த்தர் அதை சொல்லுகிறபடி செஞ்சீங்கன்னா முடிவு சமீபமா இருக்குன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய வருகைன்னு சொன்னா, ஏன் இன்னைக்கு நான் அதை வந்து வலியுறுத்தி சொல்றேன், இன்றைக்கு ஒருவேளை கர்த்தருடைய வருகை இந்த இரவுல இருக்கும், பகல்லே இருக்கும், இப்பயே இருக்கும்னா, நாம் எடுத்துக்கொள்ளப்படும் நேரமா வருதுன்னா, நாம் குற்றமற்றவர்களா இன்றைக்கும் பரலோகத்துக்கு எந்த விதமான களங்கம் இல்லாத இருதயத்தோடு கர்த்தர்ட்ட போக முடியும் நம்பிக்கை இருக்கா? அப்படின்னு நீங்க நேசிக்காமல் விட்டு போன, மன்னிக்காமல் விட்டு போன யாரையும் காப்பாற்றவே முடியாது.